லட்சத்தையும் கோடியையும் முதலீடா வச்சுதான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. உங்களுடைய உழைப்பையும் நம்பிக்கையும் முதலீடா வச்சு கூட ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கலாம். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். நமக்கு தெரிஞ்சவங்களோ ஏன் நம்மளோட சொந்தக்காரங்களோ கூட சில பேர் வேலைக்கு போயிட்டு நல்ல பணம் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. பணக்காரவங்களும் இருப்பாங்க. அவங்க ரொம்ப நாளா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவங்களால முடியாது. ஏன்? இந்த இடத்துல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பணத்தை தாண்டி அந்த நபர்கிட்ட சில திறமைகள் தேவை அப்படிங்கிறது புரிய வருதுங்களா? அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய திறமையையும் உழைப்பையும் தன்னம்பிக்கையையும் ஆர்வத்தையும் முதல்ல பெரிய முதலீடா நினைச்சு பழகுங்க. அந்த முதலீடை பெருக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் நிறைய பேர் பண்றது இல்ல. சோ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே பிசினஸ்ல மணிங்கிறது ஒரு பார்ட் தாங்கிறது ரொம்ப எளிமையாவே புரிஞ்சிடும். அந்த மாதிரி எங்களுடைய உழைப்பு, திறமை, ஆர்வத்து மேல நம்பிக்கை வச்சு பைக் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஆன்லைன் வழியா உங்கள்ட்ட வந்து சேர்க்கறதுக்காக தான் நாங்க bike care three sixty dot com அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் வெப்சைட்டை லான்ச் பண்ணிருக்கோம். இது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான், இருந்தாலும் எங்களோட ஜேர்னியை நாங்க ரொம்ப லாங் ட்ரிப்பா பிளான் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ எங்களோட ஜேர்னில நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனல்ல ஸ்பேர் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ் மற்றும் முக்கியமா எங்களோட பிசினஸ் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸை நாங்க கொடுக்கலாம்னு இருக்கோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் வளருங்க, உங்களோட சேர்ந்து நாங்களும் வளர்றோம். நாங்க நம்பிக்கையான ஸ்பேர்ஸை கொடுப்போம், நம்பிக்கையான டீடைல்ஸை கொடுப்போம். நீங்க நினைச்சீங்க அப்படின்னா போற போக்குல அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். இது விற்பனைக்கான இடம் அல்ல, தீர்வுக்கான இடம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது bike care three sixty dot com.